நேர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம ராணவோட ஃபேமிலி வந்திருக்காங்க. அவங்க அப்பாவை பக்கம் டான் மாதிரி தான் இருக்கார் இல்லையா? ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ பார்த்துருக்கேன். ராணவோட அப்பாவை சுற்றி ஒரு நாலு பவுன்சர்ஸ் நடந்து போயிட்டு இருக்க மாதிரி ஒரு வீடியோ இருக்கும். ஸோ உண்மையாகவே பெரிய கை தான் போல இருக்குது. வந்ததுமே ப பொண்ணுங்களுக்கெல்லாம் கராத்தே சொல்லி கொடுத்துட்ருக்காரு. ராணவ் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு எனக்கும் கராத்தே தெரியும் அப்படின்னு. அடுத்ததான் ராணவ் கேட்குறாரு, அப்பா என்ன தவிர உங்களுக்கு இந்த வீட்டில் யாரை பிடிக்கும் அப்படின் போது அருணை சொல்கிறாரு. ஏன்னா அருண் வந்துட்டு அன்னைக்கு ராணவ் அடிபட்டு வழியில துடிச்சிட்டு இருக்கும்போது எல்லாரும் நடிக்கிறான் அப்படின் போது இவர் தான் முதல்ல ஓடி வந்து டே என்னாச்சுடா வாடா அப்படின்னு தூக்கிட்டு போனார் இல்லையா? அதெல்லாம் யோசிச்சு ஒரு பேரண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது ஐயோ என் பையனுக்கு அடிபட்டு வலியில துடிக்கிறான், யாருமே கண்டுக்க மாட்டாங்க, எனக்கு இங்க வலிக்குதானா என்னால் போக முடியாது, அங்க கடவுள் மாதிரி ஒருத்தர் காப்பாற்ற இருந்தார் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் அருண் மேல வைக்கப்படுது, கடவுள் ரேஞ்சுக்கு பார்க்கப்படுது. எஸ், நேற்றைய நாள் பார்த்தோம் அப்படின்னா அருணை போட்டு எல்லாரும் டப்பாவை கதற விட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னைய நாள் அருணுக்கு பாராட்டு தினமா இருக்கும் போல இருக்கு. அண்ட் அருண் காலையிலே சொல்லிட்டார், நான் பேக் டு ஃபார்ம் ஒரு லெட்டர் படிக்கிறதுக்காக போனாரு கன்ஃபெஷன் ரூம்ல. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்க பிக் பாஸ் சொல்லியிருப்பார் போல இருக்கு, தம்பி நேற்றைய தினம் உங்களை பொழக்கிற தினம், எல்லாரும் உங்களை வந்து பொழந்து பொழன்னு பொழந்தாங்களா, ஃபைன் முடிஞ்சு போச்சு, அது சேட் மோட் முடிஞ்சு போச்சு, அது இன்னைக்கு ஃபன் மோடுக்கு வாங்க, ஸோ உங்க கிராஃப் எல்லாம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. மனுஷன் வந்ததுமே நான் பேக் டு ஃபார்ம் வந்து டூ த்ரீ வீக்ஸ் நான் வந்து டவுனாக இருந்தேன், நீங்களா நான் பேக் டு ஃபார்ம் வந்துட்டேன் அப்படின்ட்டு இருந்தாரு. அண்ட் அடுத்த ராணாவோட ஃபேமிலி கிட்ட முரண் உங்களுக்கு யாரு கூட இருக்கு அப்படின்னு கேட்கப்படுது. அண்ட் அதுக்கு அவங்களோட சிஸ்டர் சௌந்தர்யா கிட்ட சொல்றாங்க, நீங்க வந்து எங்க அண்ணா அங்க வழியில அடிப்பட்டு துடிச்சிட்டு இருக்கிறாரு, நீங்க அந்த இடத்துல வந்து அவர் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்களே, என்ன வன்மம் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. வித் ஸ்மைலோட தான் ரொம்ப ஹார்ஷா நேற்று ரயானோட சிஸ்டர் இந்த மாதிரி டெரரா பேசினாங்களே அந்த மாதிரி எல்லாமே கேட்குறாங்க. அண்ட் சௌந்தர்யாவும் பண்றதெல்லாம் பண்ணிட்டு பச்சை புள்ள மாதிரி நின்றுட்டு இருக்கிறாங்க. பட் சௌந்தர்யா அண்ட் ராணோ ரெண்டு பேரும் ஒரே பிஆர் டீம் தான் செட் பண்ணிட்டு வந்திருக்காங்களாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளியே ரொம்ப நாளா தெரியுமா, அவங்க ஃபோன் நம்பர் இருக்கா, இவங்க அடிக்கடி பேசுவாங்களாம். இதனால தான் ராணோ கிட்ட சௌந்தர்யா வர்றதே இல்லை போல இருக்கு. ஏன்னா ராணோ எல்லா உண்மையும் உளறிடுறாரு இல்லையா? அண்ட் ஒரு நாள் இவங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க, தீபக், முத்து, ராணவ், ரயான், சௌந்தர்யா எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ராணவ் போட்டு கொடுத்துட்டாரு, எங்க எனக்கு அவங்க கிட்ட நம்பர் இருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் பேசுவோம் அப்படின் போது, ஓ ரெண்டு பேரும் இப்போ ஒரே டி பிஆர் தான் செட் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா அப்படின் போது சிரிச்சே மாட்டிக்கிட்டாங்க. அண்ட் வெளியே பிளான் பண்ணிட்டு தான் வந்திருப்பாங்க போல இருக்கு. இங்கே பாரு ராணவ், உன்னை வச்சு நான் ஸ்கோர் பண்ணுறேன், என்னை வச்சு நீ ஸ்கோர் பண்ணு, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள அடிச்சுக்குவோம். இப்போ ஸ்கூல் டாஸ்கில் ராணவ் கிட்ட மட்டும் போய் சௌந்தர்யா அப்படி கேவலமாக கத்திருப்பாங்க. அதே மாதிரி ராணவ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மேனேஜர் டாஸ்கில் வந்துட்டு அன்ஷிதாவோட கொடையை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு அவர் சண்டை போட்டதாகட்டும், இல்லை இவன் நடிக்கிறான் அப்படின்றத வந்து அவங்க அந்த அளவுக்கு கத்தி எக்ஸ்போஸ் பண்ணி அவன் சும்மா நடிக்கிறான், அவன் கேவலமாக பண்ணுறான் அப்படின்ற மாதிரி உன்னை நான் அடிக்கிறேன், என்ன நீ அடி, இதை வச்சு நம்ம ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. அந்த ஸ்கோரிங் பார்ட்டில் ஒன்றுதாம்மா இதுவும். பட் அவங்க சிஸ்டர் வந்து ரொம்ப வருத்தமாக கேட்டாங்க. அதுக்கு சௌந்தர்யா ஏதோ சமாளிஃபிகேஷன் கொடுக்க போறாங்கன்றது தெரிஞ்சுது. அண்ட் ராணோ ஃபேமிலியில் மட்டும் நாலு பேர் என்டர் ஆயிருக்காங்க. அவங்க அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி நாலு பேர் வந்திருக்காங்க. மற்ற ஃபேமிலியெல்லாம் மூணு மூணு பேர் தான் வந்தாங்க இல்லையா? அண்ட் நேற்று ஃபேமிலி எல்லாமே நல்லா இருந்தது. அதுவும் தீபக்கோட ஃபேமிலி ஃபுல் பாசிட்டிவ் வைப்ஸ் தான், பயங்கரமாக ஃபன் பண்ணி அப்படியே காலையிலே கலகல கலகல அப்படின்னு அந்த இடத்த மாற்றினாங்க.
செமையாக ஃபன் பண்ணிட்டு போனாங்க. தீபக் பயங்கரமான பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணாங்க. நீ எங்களை ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ண வச்சுட்டு இருக்க, நீ சூப்பராக பண்ணிட்டு இருக்க, இதே மாதிரி பண்ணு அப்படின்னு. ஏன்னா அவங்க இவ்வளோ வாரங்கள் கடந்து வந்துட்டாங்க, இதுக்கு மேலே நம்ம போய் அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணி அவங்க கேமை ஸ்பாயில் பண்ண வேண்டாம் அப்படின்றக்காக சூப்பராக பண்ணாங்க. வெளியே நடக்கிறத நீ தெரிஞ்சுக்கவே வேணாம், நீ அதெல்லாம் ஒன்றும் கிழிக்க வேணாம், நீ இங்கே இருக்கிறத பாரு அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க. அண்ட் அதே மாதிரி நம்மளோட மஞ்சரோட ஃபேமிலி அவங்க குட்டி அழகாக ஸ்கோர் பண்ணிட்டாரு. என்னதான் மஞ்சரோட அம்மாவும் சரி தங்கச்சியும் சரி அருண் கிட்ட கேள்விகள் கேட்ட மாதிரி இருந்தாலும் நிலன் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டார். அந்த இமோஷனல் பாண்டிங் இருக்கு இல்லையா, அம்மாக்கும் பையனுக்குமானது. நீ என் அம்மா, உன்னை பத்தி நான் பயப்பட மாட்டேன், நீ என் அம்மா அப்படின்னு சொன்னதாகட்டும், அவர் வீட்டுக்குள்ள ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி அங்கேயும் பறந்துட்டு இருந்ததால க்யூட்டாக இருந்தது. ஸோ நிலன் பயங்கர இமோஷனலாக இருந்தது அவங்க வந்தது. அண்ட் அடுத்தது தேர்ட் நம்மளோட விஷால் ஃபேமிலி, அப்பா பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிட்டாரு. பயங்கர ஃபன் மோடு, எல்லாரையும் இறங்கி கலாய்க்கிறார், அவரவரே கலாய்ச்சிக்கிறாரு, இருக்கிறவனை கலாய்க்கிறாரு, விஷாலை கலாய்ச்சாரு. ஸோ பயங்கரமாக அவங்க அப்பா ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ வந்த மூணு ஃபேமிலியும் ஸ்கோர் பண்ணாங்க. ஆனால் ரயானோட ஃபேமிலி மட்டும்தான் அதை மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அக்கா வரும்போதே ஒரு டெரர் மோட்ல தான் வந்தாங்க, யார்கிட்டயும் பேசல, எல்லார்ட்டையும் ஒரு உருன்னு கோபத்தோட இருந்தாங்க. இவனுங்களெல்லாம் வந்துட்டு உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டிசர்விங் இல்லைன்னு சொன்னானுங்களேடா, இவனுக்கு முன்னாடி நீ டிக்கெட் ஃபினாலே அடிச்சு காட்டுறா அப்படின்ற மாதிரி அக்கா ரொம்ப காண்டா இருந்தாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே வந்துட்டு இப்போ உங்க பையன் தம்பி வந்துட்டு ஒரு கேம் ஃபோக்கஸ்டாக இல்லாமல் உங்க பார்வையில் ஒரு டாஸ்க் பேஸ்ட் ஓகே, அந்த டாஸ்க் பேஸ்ட் எத்தனை இடத்துல சும்மா உட்காந்து மிச்சர் சாப்பிட்டா நமக்கு தெரியும், ஓகே ஃபைன். ஆனால் உங்கள் டாஸ்க் பேஸ்ட் வந்துட்டு கேம் ஃபோக்கஸ் பண்ணாமல் எப்போ பாரு ரெண்டு பொண்ணுங்க கூட சேர்ந்துக்கிட்டு அம்மா சொன்னாங்க இல்லையா, இந்த மாதிரி மசாஜ் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காதுடா வேலையை பாருடா அப்படின்னாங்களே, அந்த மாதிரி இருக்கார். அதை நீங்கள் சொல்லி டே நீ எதுக்காக வந்தியோ அதை மறந்துடாதடா, கேம் விளையாடுறா அப்படின்னு சொன்னால் ஓகே. ஆனால் அதை விட்டுட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு அவன் டிசர்விங் கிடையாது, அது மஞ்சரி சொல்லியிருப்பாங்க, உன்னை விட ஜாக்லின் டிசர்விங் அப்படின்றத ரயான் முன்னாடியே தான் சொல்லியிருப்பாங்க. பட் முத்து வந்து பல இடங்கள்ல நீ வந்து ஒரு கூட்டணி தர்மத்தை மீறிட்ட அப்படின்ற விஷயத்தை தான் நிறைய இடத்துல அவர் ஷேர் பண்ணிட்டு இருந்தார், டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தார். அதையும் இதையும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு நீ டிசர்விங் இல்லைன்னு உன்னை சொன்னவங்க முன்னாடி நீ செஞ்சு காட்டுறா அப்படின்ற மாதிரி தேவையில்லாமல் பல்ப் வாங்கிட்டு போயிட்டாங்க. ரயானுக்கும் ரொம்ப நல்லா தெரியுது மற்ற ஃபேமிலி எல்லாம் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாங்க, அக்கா பேசுனது வெளியே எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னா அக்கா ரொம்ப ஹார்ஷாக பேசினாங்க இல்லையா, எப்படிடா உங்களுக்குலாம் அடிபட்டு ரத்தம் வந்தால் தான் நீங்கள் வந்து டாஸ்க் விளையாண்டான்னு நம்புவீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க தம்பி மேலே தப்பே இல்லாத அளவுக்கு பேசினாங்க இல்லையா, அது அவருக்கும் புரியுது. ஸோ அவருக்கு நேற்று ஃபுல்லாக அதுதான் வருத்தம், அக்கா இப்படி பேசிட்டு போயிட்டாங்களே இது எப்படி போகும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் ரயான் இருக்காரு. அண்ட் மோரோவர் நீங்கள் அவளை இதுக்கு மேலே கன்ஃபியூஸ் பண்ணி என்ன ஆக போகுது, அவர் இவ்வளோ தூரம் வந்துட்டாரு, இதுக்கு மேலே உன் கேம் சரியில்லை, நீ பார்க்குறவங்க சரியில்லை அப்படின்னா அவருக்கு என்ன பண்ணணும், இவ்வளோ நாள் நம்ம என்ன கேம் விளையாண்டோம், இதுக்கு மேலே என்ன பண்ணணுன்றதே அவருக்கு புரியாமல் போயிடும். இல்லை ஸோ ஒரு கன்ஃபியூசிங் ஸ்டேட்டில் தான் இருக்கார், என்ன பண்ண போறாருன்னு தெரியல. பட் ஓகே பார்ப்போம் வேறு என்னென்ன ஃபேமிலிஸ் வராங்க, என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.